வணக்கம் மக்களே, வெறுத்து போய் பேசிருக்காரு ரிஷப் பண்ட். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மும்பை அணிக்கு எதிரான போட்டியில லக்னோ அணியோட கேப்டன் ரிஷப் பண்ட் வெறும் 4 ரன்கள்ல ஆட்டமிழந்து வெளியேறி இருப்பாரு. IPL mega ஏலத்துல ரூபாய் 27 கோடிக்கு வாங்கப்பட்ட ரிஷப் பண்ட் இந்த சீசன்ல மட்டுமே 6 முறையா ஒற்றை இலக்கத்துல ஆட்டமிழந்து புதிய வரலாறு படைச்சிருக்காரு. IPL தொடர்ல மும்பை அணியை எதிர்த்து லக்னோ அணி விளையாடி வந்தாங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் ஆடிய மும்பை அணி 20 ஓவர்கள்ல 7 விக்கெட் இழப்புக்கு 215 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. அதிரடியா ஆடிய ரிக்கல்டன் மற்றும் சூரியகுமார் யாதவ் ரெண்டு பேருமே அரை சதம் விளாசி இருந்தாங்க. அதுக்கப்புறம் லக்னோ அணி 216 ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கி இருந்தாங்க. மிச்சல் மார்ஷ் மற்றும் மார்க்ரம் ரெண்டு பேரும் தொடக்க வீரர்களா களமிறங்கினாங்க. இதுல மார்க்ரம் 11 பந்துகள்ல 9 ரன்கள்ல ஆட்டமிழந்து வெளியே போனாரு. அதுக்கப்புறம் வந்த மிச்சல் மார்ஷ் நிக்கோலஸ் பூரன் கூட்டணி அதிரடியா ரன்கள் குவிச்சாங்க. ஆனா பூரன் சிக்ஸ் அடிக்க முயற்சி பண்ணி 27 ரன்கள்ல ஆட்டமிழந்து வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் லக்னோ அணியோட கேப்டன் ரிஷப் பண்ட் களத்துக்கு வந்தாரு. இந்த சீசன்ல ரிஷப் பண்ட் மோசமான ஃபார்ம்ல இருந்து வராரு. இதனால வான்கடே மைதானத்திலேயாவது ரிஷப் பண்ட் ரன் அடிப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சு. Will Jacks வீசிய பந்துல பவுண்டரியோட தொடங்கின ரிஷப் பண்ட் அடுத்த பந்துலயே ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடி விக்கெட்ஸ பறி கொடுத்துட்டாரு. முதல் பந்துலயே ரிஷப் பண்ட் ஸ்லிப் திசையில தான் பவுண்டரி அடிச்சிருப்பாரு. அதனை பார்த்து உடனடியா will Jacks ஸ்லிப்ல ஃபீல்டரை செட் பண்ணிருப்பாரு. இந்த சம்பவம் ரிஷப் பண்ட் கண்ணு முன்னாடியே தான் நடந்துச்சு. இதனை பார்த்து ரிஷப் பண்ட் ரிவர்ஸ் ஸ்வீப் விளையாடி 4 ரன்கள்ல ஆட்டமிழந்து வெளியே போயிருப்பாரு. இந்த சீசன்ல 10 இன்னிங்ஸ்ல விளையாடி ரிஷப் பண்ட் வெறும் 110 ரன்கள் மட்டுமே சேர்த்திருந்தாரு. அதே மாதிரி 6 முறை ஒற்றை இலக்கத்துல ஆட்டமிழந்து வெளியே போயிருக்காரு. IPL mega ஏலத்துல ரூபாய் 27 கோடிக்கு லக்னோ அணி நிர்வாகம் ரிஷப் பண்ட்டை வாங்கியிருந்தாங்க. இதனால சஞ்சீவ் கோயங்கா கிட்ட ரிஷப் பண்ட் மாட்டிக்கொண்டதா ரசிகர்கள் கூறி வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ சஞ்சீவ் கோயங்கா தான் ரிஷப் பண்ட் கிட்ட மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் கிண்டல் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இத பத்தி வெளிப்படையா ரிஷப் பண்ட் பேசிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திரும்பவும் டெல்லிக்கே போயிடலாம் அப்படின்னு தோணுது. இங்க தொல்லை தாங்கவே முடியல, ரொம்ப எல்லை மீறி போறாங்க, ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க. KL ராகுலோட நிலைமெல்லாம் இப்பதான் எனக்கு புரியுது. அவர் ஏன் டீமை விட்டு போனாரு அப்படின்னு நான் இப்பதான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையா பேசியிருக்காரு ரிஷப் பண்ட். அதோட பொதுவா ஒரு பிளேயர் ஃபார்ம் அவுட்டுக்கு போறது வழக்கம் தான், அப்படி போக தான் செய்வாங்க. எந்நேரமும் ஃபுல் ஃபார்ம்ல இருக்க முடியாது. அதுக்காக இப்படி மோசமா எந்த பிரான்ச்சைஸும் ஒரு பிளேயரை ட்ரீட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு ரிஷப் பண்ட். நன்றி, வணக்கம்.